விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 140ஆம் திருநாமம் சதுர்வ்யூஹாய நமஹ. வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன், புருஷோத்தமன் என ஐந்து வடிவங்களுடன் திருமால் விளங்குவதை பற்றி சதுராத்மனே நமஹ என்ற திருநாம விளக்கத்தில் அனுபவித்தோம். நாச்சியார் கோயில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தினமும் ஆராதனை செய்யும் வைகானச ஆகம விசாரதர் ஸ்ரீ உவே கண்ணன் பட்டாச்சாரியார் சுவாமி அந்த ஐந்து வடிவங்களை பற்றி ஆகம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட ஒரு அழகான விளக்கத்தை கூறினார். அதை வாசகர்களுடன் பகிர்கிறேன். ஜீவாத்மாக்கள் அனைவரும் இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காகவே ஏற்பட்டவர்கள். ஆனால் ஐம்புலன்களாகிய ஐந்து திருடர்கள் அந்த ஜீவாத்மாவின் சிந்தனையை இறைவன் பால் செல்லவிடாமல் தடுக்கின்றன. கண்டு, கேட்டு, உற்று, முகர்ந்து, உண்டு உழலும் சிற்றின்பங்களை அனுபவிக்க வைக்கின்றன. அதனால் இறைவனை காண வேண்டிய கண் உலகிலுள்ள மற்ற பொருட்களை பார்க்கின்றது. அவன் புகழை கேட்க வேண்டிய காது இதர பேச்சுகளை கேட்கின்றது. அவன் நாமங்களை பாட வேண்டிய நா தேவையற்ற பேச்சுகளை பேசுகிறது. அவனது துளசி வாசனையை நுகர வேண்டிய மூக்கு வேறு வாசனைகளை நாடுகிறது. அவனை அணைக்க வேண்டிய உடல் சாதாரண மாமிச உடலை விரும்புகிறது. ஆனால் இத்தகைய உலகியல் சுகங்களில் உழலும் ஒருவன் இறைவனிடம் பக்தி செலுத்த வேண்டும் என எண்ணினானாகில் அவன் மேல் இறைவன் கருணை கொள்கிறார். நம் இதயமாகிய நிலத்தில் பக்தி என்னும் செடியை முளைக்க செய்கிறார். அந்த செடியின் நான்கு இலைகள் போல் பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன், புருஷோத்தமன் என நான்கு வடிவங்கள் எடுத்து நம் இதயத்தில் வீற்றிருக்கிறார். அந்த செடியின் தண்டாக வாசுதேவனாகிய மூலமூர்த்தி எழுந்தருளுகிறார். பக்தியின் முதல் நிலையில் உலகியல் செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டே பக்தன் நான்கு இலைகளைப் போல அவன் இதயத்தில் நான்கு வடிவங்களுடன் உறையும் இறைவனை தியானிக்கிறான். இரண்டாம் நிலையில் இறைவனின் அருளால் பக்தி முற்றவே தன் புலன்களை மற்ற விஷயங்களில் செல்லாமல் கட்டுப்படுத்தி பக்தியில் ஈடுபடுகிறான். அவன் புலன்கள் மற்ற விஷயங்களில் ஈடுபடாவிட்டாலும் மனம் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வருவதில்லை. மூன்றாம் நிலையில் மனமும் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சலனமற்ற நிலையை அடைகிறது. மேலும் அன்போடு இறைவனின் நால்வகை வடிவங்களை அந்த பக்தன் தியானிக்கிறான். நான்காம் நிலையில் அதுவரை செடியாக இருந்த பக்தி மரமாக வளர்ந்து முழுமை அடைகிறது. அவனது இதயம் முழுவதும் இறைவன் ஆக்கிரமித்துக் கொள்கிறான். அதன் பின் அவனது புலன்களோ மனமோ மற்ற விஷயங்களில் செல்லாமல் இறைவனிடமே முழுமையாக ஈடுபடுகின்றன.
இவ்வாறு வாசுதேவனாகிய திருமால் பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன், புருஷோத்தமன் என 4 வடிவங்கள் எடுத்துக்கொண்டு பக்தனின் இதயத்தில் குடிக்கொண்டு அவனுடைய புலன்களை மற்ற விஷயங்களில் செல்லாமல் இழுத்து தன்பால் ஈடுபட செய்கிறார். அதை விளக்கவே நாச்சியார் கோவிலில் 5 வடிவங்களோடு பெருமாள் காட்சி தருகிறார். இவ்வாறு பெருமாளின் 5 வடிவங்களுக்கு பின்னால் உள்ள தத்துவத்தை அவர் விளக்கினார். யுத்தத்தில் சேனைகளை அமைக்கும் விதத்தை வியூகம் என்று சொல்வார்கள். அதுபோல் நம் புலன்களிலிருந்து நம்மை காப்பதற்காக 4 வடிவங்களோடு வியூகம் அமைத்து நம் புலன்களை வென்று நம்மை பக்தியில் முன்னேற செய்வதால் சதுர்வியூக என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 140வது திருநாமம். சதுர்வியூகாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களை நாட்புறங்களிலிருந்தும் எந்த ஆபத்தும் அண்டாதபடி வியூகம் அமைத்து திருமால் காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.